மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட பெத்தானியபுரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியின் முன்பும் அதன் அருகில் பல்லவநகர் மெயின் ரோட்டிலும் சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ_ஜெசி அவர்கள் ஏற்பாட்டில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த வெப்ப சூழலில் குழந்தைகள் விளையாடிய பின்பு ஓய்வு எடுக்கக்கூட ஒரு மரத்தின் நிழல் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் இன்று நாம் மரக்கன்றுகளை நடுவும்போது அந்த குழந்தைகள் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். அந்த குழந்தைகளும் எங்களுக்கு உதவி செய்து சந்தோஷத்தில் மகிழ்ந்தனர்.
நீ யாருங்கிறது நீ சேர்த்து வைக்கிற சொத்துலயோ சுத்தி இருக்கிறவங்க உன் மேல வச்சிருக்கிற பயத்திலேயோ இல்ல, நீ செய்யற செயலையோ நீ பேசுற பேச்சிலேயோ இருக்கு. இது வேத வாக்கு.
இன்று நாங்கள் இந்த மண்ணை காப்பாற்ற மரத்தை நட்ட மகிழ்ச்சியை விட அந்த குழந்தைகள் மனதில் நாம் நல்ல எண்ணத்தை விதைத்தோம் என்ற மனநிறைவு அடைந்தோம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இன்றைய மாணவர்களின் மனதில் நல்ல செயலை விதையுங்கள், அது ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கும். பழக்கத்தை விதையுங்கள், ஒரு பண்பை உருவாக்கும். பண்பை விதையுங்கள், நல்ல எதிர்காலம் உருவாகும். நம் தலைமுறையினருக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வீட்டிற்கு ஒரு மரங்களை நடுவுங்கள். சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ_ஜெசி.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.